அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாவே வெப்ப அலை ரொம்ப அதிகமா இருக்குல்ல. இதுக்கு காரணம் ஆன்டி சைக்ளோன். ஆன்டி இந்தியனா கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன ஆன்டி சைக்ளோன்? இதை தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. காலநிலை மாற்றம் காரணமாக உலகம் முழுக்க இயற்கை சீற்றங்கள் நடக்குது. இந்தியா உள்ளிட்ட மாநிலங்கள்ல, குறிப்பா தமிழ்நாட்டுல அதிக அளவுல வெப்ப அலை வீசுது. இதற்காக வானிலை ஆய்வு மையம் சமீபத்துல தான் மஞ்சள் அலர்ட் கொடுத்தாங்க. சரி, வெப்ப அலைனா என்ன? சமவெளி பகுதியில குறைஞ்சது 2 நாட்களுக்கு 40 டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கு மேலாகவும், மலை பிரதேசங்கள்ல 30 டிகிரி செல்சியஸ் இல்ல அதற்கு மேலாகவும், கடற்கரை பகுதியில 37 டிகிரி செல்சியஸ் இல்ல அதற்கு மேலாகவும் வெப்பநிலை உயர்றப்போ வெப்ப அலை ஏற்பட்டதாக கருதப்படும். சரி, இந்த வெப்ப அலை எப்படி ஏற்படுது? பொதுவா காற்றில் உள்ள வெப்பம் ஓரிடத்தில் இருந்து இன்னொரு இடத்துக்கு போகாம ஒரே இடத்தில் தங்குறப்போ வெப்ப அலை ஏற்படுது. சரி, இது எதனால ஏற்படுது? இந்தியால மார்ச் முதல் மே மாசம் வரைக்கும் கோடை காலம். அப்போ வட மாநிலங்கள்ல வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் காரணமாக குறுகிய கால மழை பெறும். இதனால வெப்பம் தணியும். ஆனா இந்த வருஷம் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வலுவிழந்ததால வட மாநிலங்கள்ல வறட்சியான வானிலை தான் நிலவுது. போதாத குறையாக இந்த ஆன்டி சைக்ளோன் வெப்ப அலையை அதிகப்படுத்துவதாக ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பொதுவா ஒரு இடத்துல மழை பெய்யணும்னா என்ன நடக்கும்? சூரிய வெப்பத்தால கடல் மேல இருக்கிற காற்று சூடாகி மேல போய் மேகமாய் மாறி மழை பொழியும். ஆனா இப்போ என்ன நடக்குதுன்னா, வளிமண்டலத்துல இருக்கிற காற்று கீழ் நோக்கி வந்து தாழ்வு காற்றை அழுத்துகிறது. இந்த அழுத்தம் காரணமாக தாழ்வு காற்று வெப்பமாகி பூமியோட மேற்பரப்பை அடைஞ்சு எங்கேயுமே போகாம அங்கேயே தங்கி விடுகிறது. இந்த செயல்முறையை ஆன்டி சைக்ளோன்னு சொல்லுவாங்க. இப்படிதான் வெப்ப காற்று உருவாகிறது. இப்ப வெப்ப காற்று எப்படி ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.